வணக்கம். ஜார்க்கண்டை சேர்ந்த ஆலம்கீர் ஆலம், இப்போ சிட்டிங் அமைச்சர், ரூரல் அமைச்சர், அவர் இடியால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னங்க, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி ஆலம்கீர் ஆமீர் ஏன் கைது செய்யப்பட்டார்? ஆலம்கீர் ஆலம்ங்கிறவங்க சிட்டிங் ரூரல் மினிஸ்டர் ஜார்க்கண்டில். ஏற்கனவே ஹேமந்த் சோரனை கைது பண்ணிட்டாங்க. இன்றைக்கி ஜார்க்கண்டில் பதினோரு எம்பிக்கள், சிட்டிங் எம்பிக்கள் பிஜேபி, மொத்தம் பதினாலு எம்பிக்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அந்த காங்கிரஸும் முக்தி மோர்ச்சாவும் கூட்டணி அமைத்து போ போட்டியிடக்கூடிய நிலைமையில் முப்பத்தேழு கோடி ரூபா அவர் ஊழல் பண்ணாருங்கிற கேஸில் ஏற்கனவே இன்ஜினியர்லாம் கைது பண்ணாங்க. காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ஆலம்கீர் ஆலம் அவர்கள் கைது செய்யப்பட்டது இன்றைக்கி அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா இந்தியா முழுக்க இப்போ நம்ம வந்து மேற்கு வங்காளம், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேசம்னா பெரிய அளவுக்கு ரீச் ஆகுது, டெல்லி. ஆனால் ஆலம்கீர் ஆலம் கைது செய்யப்பட்டது இன்னும் பெருசாக ஊடகங்களில் வரல. ஆனால் இதனுடைய பாதிப்பு என்னங்கிறது பிஜேபிக்கு தெரியும். ஏன்னா அந்த பகுட் அப்படிங்கிற தொகுதியில் தொடர்ந்து மூணு தடவை ஜெயித்தவர், ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மட்டும் தோற்றுருக்காரு. மற்றபடி அந்த ஏரியாவில் செல்வாக்கானவர். லேட்டஸ்ட்டாக கிடைத்த தகவலின் பிரகாரம் இன்னைக்கு பெருமளவுக்கான பணம் அங்கே வந்து பிஜேபியும் செலவு பண்ணுறாங்க, இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்க சாம்பை சோரனும் செலவு பண்ணுறார். இன்னொரு பக்கம் பழங்குடியினர் மத்தியில் பிஜேபி ஹேமந்த் சோரனை கைது பண்ணது தவறு அப்படிங்கிற மாதிரி ஆனால் சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம் விடுது. நேற்று பிரதமர் அங்கே ரேலி பண்ணுறார். இதான் கவனிக்கத்தக்க விஷயமா எல்லாரும் சொல்கிறாங்க. நேற்று பிரதமர் ரேலிக்கு பெருமளவுக்கு கூட்டம் கூடலை. அதற்கு காரணம் வந்த அந்த அங்கே அந்த கிராமத்தில் வண்டி கட்டிட்டு வருவாங்கல்ல, அதையெல்லாம் தடுத்தது இவர் தான். ஏற்கனவே இவர் வந்து இடி வந்து நாலாம் தேதி விசாரிச்சிருக்காங்க, அழகாக கொத்தா தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இதில் ரெண்டு விதமான கருத்து நிலவுது அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்டே. தேவையில்லாம இந்த நேரத்தில் போய் தொற்றுக்க வேணாம், ஏற்கனவே மினிஸ்டர் க முதலமைச்சரை கைது பண்ணிட்டாங்க, இப்போ இவரையும் கைது பண்ணீங்கன்னா இப்போ திடீர்னு பிரியங்கா, ராகுல், கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி எல்லாருமே ஒரேடியாக இதுக்கு கண்டனம் தெரிவிக்கும் போது இது இந்திய பிரச்சனையாகுது. பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்னென்னா ஜெயிக்கணும், அப்படி இல்லாட்டினா எந்த எல்லைக்கும் போவோம், எப்படியும் ஜெயிக்க போகிறதில்ல. இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் வந்த வந்த கணிப்பு என்ன ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு ஒரு அனுதாப அலை வீசுது, ஹேமந்த் சோரனுடைய மனைவி கல்பனா வந்து பேசுகிறதெல்லாம் எடுபடுது, அவங்க வேறு எம்எல்ஏக்கு நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அன்னைக்கு சாம்பல் சோரன் தலைமையிலான அந்த அமைச்சரவைக்கு பெரிய முட்டு கொடுத்துட்டு இருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸை அடிக்கணும். அப்போ காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் நிறைய பணம் வச்சிருக்கக்கூடிய இவரை ஆலிம்கர் ஆலிமை கைது பண்ணணும். ஏற்கனவே ஒரு மேலே இடி கேஸ் இருக்குது, இதுதான் சரியான சந்தர்ப்பம். ஏன்னா பணப்பட்டுவாடா நடக்கிறதுக்கு முன்னாடி அவரை தூக்கணும். வெளியில் நிறைய பேர் கேட்கும்போது இல்லைங்க பணம் பண்ணுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க. நான் ஆலம்கீர் ஆலம் எல்லாத்துக்கும் நிறைய பேருக்கு பணம் கொடுத்துட்ருக்காரு.
ஆனால் பிஜேபி பணம் கொடுக்காத கட்சியில் அவங்களும் இறக்குறாங்க பணத்தை. என்ன ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அனுதாபாலை அதிகமாக வீசும்போது பணத்தை வச்சு எல்லா ஊர்லேயும் பணத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு பிஜேபி தயாராக இருக்கக்கூடிய நிலையில் எதிராளி பணத்தை கொடுத்துடக்கூடாது. அதற்கு தான் இவ்வளோ வேலை பண்ணுறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ஹேமந்த் சோரன் வந்து ARREST பண்ணும்போது நம்மளுடைய இங்கே தமிழ்நாட்டை சேர்ந்த கோயம்புத்தூர் சிபி ராதாகிருஷ்ணன் தான் அங்கே ஆளுநர். அவர் கடைசி நேரம் வரைக்கும் அவர் ஆட்சிக்கு வந்து அவ ஹேமந்த் சோரன் அணு அழைக்கவே இல்லை. அவங்க இங்கே தெலுங்கானாவில் வந்து எம்எல்ஏக்கெல்லாம் வச்சுருந்து அதுக்கப்புறம் தான் ஆட்சி அமைக்க பண்ணாங்க. ஏன்னா அவங்கள ஈஸியாக விலை கொடுத்து வாங்க முடியல. ஆளுகின்ற கவர்மெண்ட்டை ஒன்றும் உங்களால் பண்ண முடியல. இன்றைக்கி ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்னென்னா, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பழங்குடியினரை இந்த மாதிரி வச்சு துன்புறுத்துறாங்க. ஏன்னா ஹேமந்த் சோரனுடைய வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் வரப்போகுது. தொடர்ந்து நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு சென்டிமெண்ட் என்னைக்கு எடுபடும், சென்டிமெண்ட் படம் என்னைக்கு எடுபடுங்க. நீங்கள் கெஜ்ரிவாலை வச்சிங்க, உச்சநீதிமன்றம் வந்துருச்சு. அவரை வெளியே விட்டதுனால இப்போ ஹேமந்த் சோரனுக்கு ஒரு நம்பிக்கை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, அவங்க அப்பா வந்து இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டாரு, நம்ம நரசிம்மராவ்ட்ட பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பெரிய எம்பி பெரிய பிரச்சனையாக, இது உண்மையும் கூட. அப்படிப்பட்ட சூழ்நிலை கடைசியாக அவர் பையன்தான் ஜெயிச்சார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அங்கே வந்து அந்த முக்தி மோர்ச்சா வந்து மிகப்பெரிய ஒரு வலிமையாக இருக்குது. அடித்தளத்திலலாம் ஊடுருவி இருக்குது. போன தடவை பதினோரு சீட்டு வாங்கினது காரணம் மோடியோட அலை. அந்த பதினோரு சீட்டு வாங்கினதுக்கு அப்புறம்தான் அங்கே காங்கிரஸ் முக்தி மோர்ச்சா கூட்டணி ஜெயிக்குது. எம்எல்ஏக்கு எம்பி சீட்டில் தோக்குறாங்க, எம்எல்ஏ சீட்டில் ஜெயிக்கிறாங்க. இந்த தடவை என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு பெரிய அலை இல்லை. எல்லா மாநிலம் போல் இந்த மாநிலம் அவுட்டு. என்ன பிஜேபிக்கு பிரச்சனைனா, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் கொஞ்சம் கம்மியாகுது, பீகாரில் கம்மியாகுது, எல்லா இடத்துலையும் கம்மி, ஹரியானாவும் அவுட் ஆகுது. அப்படிங்கும்போது ஜார்க்கண்டில் ஓரளவுக்காவது வெற்றியை ஈட்டணுங்கிறதுல பிஜேபி ரொம்ப முனைப்பாக இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாரு பிரதமர், ஜார்க்கண்டு ஜேஎம்எம் எல்லாம் மோசம், நாங்கள் தான் உத்தமர்கள் அப்படிங்கிறாங்க. இன்னும் குறிப்பாக என்னென்னா, பிஜேபிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, இன்றைக்கி அந்த ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சிக்கு எதிரான மனநிலை எப்பயுமே இருக்கும். ஆனால் என்ன ஒரு சிக்கல் வருதுன்னா, இவர் தொடர்ந்து ஒரு மினிஸ்டரை கைது பண்ணுறாரு, அது அனுதாபம் போயிட்டுருக்குது. நல்லாவே தெரியும் இன்னொரு மினிஸ்டரை கைது பண்ணக்கூடாதுன்னு. ஏன்னா நேற்று அவர் வந்து இடி வந்து ஆஃபீஸில் போய் என்ட்ராகி அவர் விசாரணையில் இருக்கும்போது பெரும்பாலும் எல்லோரும் சொன்னாங்க அரெஸ்ட்லாம் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அரெஸ்ட் பண்ணால் இன்னும் அனுதாபம் வந்துருங்க, தேவையில்லாமல் எதுங்க பகைச்சிக்கணும் அப்படின்னு நினச்சாங்க. ஒரு பக்கம் முக்தி மோர்ச்சாவை சேர்ந்து ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சாச்சு, இன்னொரு பக்கம் காங்கிரஸுடைய தலைவர் சிட்டிங் அமைச்சரை தூக்கி உள்ளே வச்சாச்சு. இப்போ எப்படி இருக்கும் நிலவரம் என்னென்னா, ரெண்டு பெரிய தலைவர்களை உள்ளே வச்சோம்னா அந்த பணம் கிணம் போக்குவரத்து எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணி இதே வேலையை அலைவாங்கன்னு நினச்சாங்க. உடனடியாக இந்தியா கூட்டணி இருக்க எல்லா தலைவர்களும், ஏன்னா இப்போ நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் பிரியங்கா பேசியிருக்காங்க, நேற்று அந்த ரேலி முடிஞ்சு, நேற்று ரேலியில் வந்து ஃபெயிலியர் ஆச்சு, அதனால தான் இந்த இந்த அரெஸ்ட்டு இப்போ அப்படி தான் கொண்டு போக போகிறாங்க. நேற்று ரேலி முடிந்த உடனே பெரும்பாலும் அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையெல்லாம் எழுதுனது என்ன எழுதுனா, ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆள் கூட்டு வர ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் ஏழு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆள் வரல. ஏன்னா அங்கெல்லாம் பழங்குடியினர் அதிகமாக உள்ள பகுதியிலே இவங்க பணம் கொடுத்து கூட்டு வர ட்ரை பண்ணாங்க. ஆளுகின்ற அரசு இன்னொன்று லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த பழங்குடியினர் கூட்டமைப்பு இதெல்லாம் ஒத்துக்கலை. அதற்கு இந்த ஆலிம்கார் ஆலிம் இவரும் துணை நின்றாரு காங்கிரஸ் சார்பாக. அதனால் எப்படான்னு நினச்சிட்டு இருந்து தூக்கிட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக இன்னொரு தகவல், அநேகமாக இன்னொருத்தரும் வட்டத்தில் இருக்கார், அவரையும் தூக்கிடுவாங்க முக்தி மோர்ச்சாவை சேர்ந்தவங்க. தேர்தல் அதாவது என்னன்னாங்க, தேர்தல் வரத்துக்குள்ளே கிடைக்கிறவங்கள தூக்கிடுவோம். ஏன்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஜெயிக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணால் போவோம். ஏன் வந்து ஹேமந்த் சோரனை தொட்டாச்சு, இனிமேல் பின்வாங்க முடியாது. இப்போ பிஜேபியிலே நிறைய பேர் கூட இப்போ அந்த அந்த இந்த சம்பவம் தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கக்கூடிய பிஜேபியில் அந்த தொலைக்காட்சியில் பார்க்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பிஜேபி நிறைய பேர் பேச மாட்டுறாங்க. ஏன்னா அவங்க என்னென்னா ரெண்டு விதமான யோசனையில் இருக்காங்க. ஒன்று, தேவையில்லாமல் இப்போ எதுக்கு வர கை வைக்கணும், இது அனுதாபமாக போயிடும், இந்த நேரத்தில் ஏன் கை வைக்கணும், பணப்பட்டுவாடானா நம்மளும் பண்ணிட்டு போகிறாங்க. அந்த ப நாலு நாளில் என்னங்க ஆயிடுறது? இப்போ அதான் எல்லாரும் கேட்குறாங்க, எலெக்ஷனுக்கு பத்து நாளில் என்ன ஆயிர போகுது, ஏன் அவ்வளோ அவசரமாக அரெஸ்ட் பண்ணணும், இது மக்கள்கிட்ட எப்படி போய் எடுபடும்? பாருங்க, ஏற்கனவே நம்ம சொன்னோம், இப்போ சோனியா காந்தியோ ராகுல் காந்தியெல்லாம் வீடியோ போட்டால் என்ன பண்ணுவீங்க, என்ன சொல்லுவாங்க அவங்க? ஐயா எலெக்ஷன் வரப்போகுது, இவ்வளவு நாள் அரெஸ்ட் பண்ணாமல் ஏன் இப்போ அரெஸ்ட் பண்ணீங்க? உச்சநீதிமன்றம் கேட்டது கெஜ்ரிவால் விஷயத்தில், அதாவது என்ன இடி என்ன சொல்லுது, காமன் மேனுக்கு ஒரு நியாயம், அரசியல்வாதிக்கு ஒரு நியாயமானு கேட்குது. கரெக்ட், எல்லாருக்கும் சட்டம் பொதுவானது, மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இப்போ ஆளுநர் மேலே வழக்கு போட முடியாது, அவருக்கு தனி அதிகாரம். ஏன்னா அவர் வந்து சட்டத்திலேருந்து பாதுகாப்பு அளிச்சிருக்காங்க. ஆனால் காமன் மேனும் ஒன்று தான், பொலிட்டிஷியனும் ஒன்று தான், ரைட். ஆனால் எலெக்ஷன் நடக்கக்கூடிய நேரத்தில் அவர் எங்கேயும் ஓடிட போகிறதில்ல. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அரெஸ்ட் பண்ணலாமே, இல்லை முன்னாடி அரெஸ்ட் பண்ணியிருக்கலாமே, ஏன் கரெக்டாக அப்போ அரெஸ்ட் பண்ணுறீங்க? இடி கெஜ்ரிவால் கேஸில் தானே கேட்டாங்க, இத்தனை நாள் வந்து தொண்ணூறு நாள் சம்மன் அனுப்புனுங்கிறீங்க, கடைசி பதினஞ்சு நாளில் உடனே சார்ஜ் ஷீட் போடுறீங்க, எப்படி? இது மாதிரி தொடர்ந்து இவங்க இப்படி தான் பண்ணுவாங்க. இப்போ அவங்க அரெஸ்ட் பண்ணது, ஆலிம்கார் ஆலம் அரெஸ்ட் பண்ணதுக்கு முக்கிய காரணமே பணம் பெரிய அளவில் புழங்கி கொண்டிருக்கிறது நிறுத்தணும்னு தான். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், பணம் புழங்குறது வந்து தப்பு கிப்பு எல்லாம் எங்களுக்கு நமக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் பண்ணுறீங்களே, அதனால் இவங்க வந்து பணம் செலவு பண்ணுவாங்களாம், ஆனால் இவங்க செலவு பண்ணக்கூடாதான். இப்போ அடுத்து என்ன பண்ணாங்க, ஆம் ஆத்மி மேலே அவசர அவசரமாக சார்ஜ் ஷீட்டில் ஏன் போட்டாங்கன்னா, ஆம் ஆத்மியை அந்த அந்த சார்ஜ் ஷீட் போட்டு மேலே போயிடுச்சுன்னா சொத்துக்களை முடக்கிடலாமா, வெளியில் பணத்தை எடுத்து செலவு பண்ண முடியாது, இந்த பத்து நாளில் பணத்தை எடுத்து செலவு பண்ணிடக்கூடாதான். அந்த கடைசி கட்ட வாய்ப்பை கூட இன்றைக்கி மோடி அமித்ஷா இழக்க தயாராக இல்லை. நுட்பமாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாகவே அவங்க நானூறுங்கிறத பற்றி பேச மாட்டாங்க, ஆனால் இப்போ பேசுவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட சொன்ன தகவல், ஐயா நம்ம பேசாமல் விட்டுட்டோம், நமக்கே தெரியும் நானூறு வராதுன்னு, ஆனால் அதை பற்றி பேசுங்க, ஏன்னா எதிர்கட்சிகள் இதே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து ராகுல் காந்தி ஒருபடி மேலே போய் கண்டிப்பாக நாங்கள் ஆட்சி அமைக்கிறோங்க, பதின ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து இந்த திட்டங்களை கொண்டு வருவோங்கிற லெவலுக்கு போயிட்டார். ஐயா நம்ம வரமாட்டோம்னு தெரிஞ்சால் கூட நான் வர மாதிரியே பேசணும், அடித்து பிடிச்சி வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னவொன்னே தான் சார் சே பார் ஏதோ ஒன்று சொல்கிறாரு, ஹிந்தியில் ஏதோ சொல்லிட்டு இருக்காருல்ல, உடனே மோடியும் அதை ஆரம்பிக்கிறார். அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே ஒரு உதறல் ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மற்ற பிஜேபியில் நிறைய பேர் ரெண்டாம் கட்ட தலைவர்கள் ஓரளவுக்கு கண்டிப்பாக ஜெயிப்போங்கிறவங்க செலவு பண்ணுறாங்க, இல்லைங்கிறவங்க அமைதியாயிடுறாங்க. இப்போ ஜார்க்கண்டில் நடந்த விஷயம் என்னென்னா, டெல்லி தலைமையே பணம் கொடுக்குறதா சொல்கிறாங்க. உள்ள லோக்கலில் யாரும் செலவு பண்ண நீ தயாராக இல்லை. ஏன்னா அங்கே என்ன சிக்கல்லாம் வருதுங்க, பிஜேபியில் இருக்காங்களாம், அவங்க பழங்குடியினத்தவராக இருப்பாங்க, அவங்க ஊரில் போய் ஓட்டு கேட்க முடியல அவங்கள. எப்படி ஹரியானா மேட்ரோ அதே மாதிரி நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த கைதின் விளைவாக ஒரு ஒரு சீட் ரெண்டு சீட்டு ஜெயிக்கக்கூடிய பிஜேபி ஜீரோ ஆகிறதுக்கான வழியை ஐயா யார் செய்கிறாங்கன்னு தெரியும், இதெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் யார் கொடுக்குறான்னு தெரியும், அவர்கள் தெளிவாக பண்ணியிருக்கார்கள். பிரியங்கா ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்களாமே, ராகுல் காந்தி பேசியிருக்காரு, நம்பிக்கை கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.